ஹாய், இவங்க ரெண்டு பேரை வச்சு நம்மளால சமாளிச்சவே முடியாது. இன்னைக்கு டியூஷன் வேற இல்லை. டியூஷன் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சு கொடுக்க உட்காந்தான்னு சொன்னான்னா, நான் புக்கை வச்சுண்டி நான் இங்கே இருக்கேன் பாருங்க. வச்சு நான் படிச்சுட்டு இருக்கேன். அங்கே இந்த சோப்பு கட்டிய தூக்கி எறியுதேன் மண்டை இது பண்ணி, அதுக்கப்புறம் இந்த புக்கு, நைன்த்து புக்கு இதை வச்சுன்னு நான் இங்கே இருக்கேன். இதே மேப் எல்லாம் எழுதுங்கன்னு சொல்லுதேன். அது எழுதாம அங்க வந்து மூடு.
நான் எழுத முடிச்சாச்சு.
தமிழ் படிச்சு கொடுக்குதேன். இந்த இவ்வளங்கான கொஸ்டின், இவ்வளங்கான கொஸ்டின் இங்க வர சொல்லி கொடுத்தியாச்சா? அடுத்து இவ்வளத்தையான்னு சொல்றேன். எனக்கு மண்டை தலை வலிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்க பொத்துன்னு கிடக்கான் பாருங்க. ஃபர்ஸ்ட். எங்க அண்ணா பொத்துன்னு கிடக்கானா? இப்ப இந்த செம்பு அங்க போகும். எழும்பு, படி, படி, இங்க வா, வா. இந்த சயின்ஸ்ல வந்து என்னது, மொத்தமே ரெண்டு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கு. ரெண்டு கொஸ்டின் தானே? ரெண்டு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் படிச்சிருக்கேன், ஒரு கொஸ்டின் படிச்சேல. படிச்சாம அதுல போய் உருண்டுன்னு கிடக்கேன். உருண்டு நீ இப்ப சாப்பிட மட்டும் கூட்டான்னு சொன்னானா உடனே வருவான் சாப்பிடுறது. அப்ப தலை வலிச்சாது அவன் சாப்பிடுறதுக்கெல்லாம். ஏந்தி குரங்கு வேலையெல்லாம் வித்தையெல்லாம் காட்டுன்னு இருக்கான் என்ன கிடந்துண்டு. ஒரு நாள் டியூஷன் விடலைன்னா நமக்கு இந்த தலைவலின்னு சொன்னானா நமக்கு அப்ப அவங்க என்ன பாடுபடுவோ. வாடா எழும்பு. நீ எப்படி இருந்தாலும் என்கிட்ட படிச்சிருந்தான் கிடப்ப. இல்லது நீ வந்து எப்படி இருந்தாலும் படிச்சிருந்தான் கிடப்ப, கேக்குதா? இல்லது நான் என்ன செய்வானி எனக்கே தெரியாது. கட கடன்னு இழுத்து இனம் கொண்டு வச்சுவேன்.
என் செம்பு தாங்க.
வாணி, செம்பு என்னத்துக்கு இப்போ? செம்பு, செம்பு எதுக்கு செம்பு? தேவையில்லாம மிது செஞ்சுட்டு இருக்க. மண்டை, வா, எனக்கு மண்டை, மண்டை. நான் இன்னைக்கு என்ன செய்தான் பாரு. எழும்பு, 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 நீ, எழும்பு, எழும்பு. இப்போ இவன் சட்டை இல்லாம கிடக்கான் பாருங்க. எழும்பு. சரி, நம்மளும் சின்ன வயசுல எல்லாம் இப்படிதான் காட்டுவோம். சரி, யாரெல்லாம் இப்படி காட்டுவான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? ஓகே, பாய். இந்த வீட்டு படிச்சுவியா? அப்பதான் உனக்கு சாப்பாடு. இல்லை சாப்பாடு இல்லை. இப்போ எதுக்கு மூஞ்சியை பொத்துன்னு இருக்க? இந்த விசிறி வந்து 100 ரூவான்னு சொல்லிட்டு பாட்டி வாங்கு. அந்த விசிறி இதை வந்து பிச்சியாச்சு. சாப்பாடு தாரேன், மீன் முட்டை எல்லாம் வச்சு தாரேன். அறிவு வளர்ந்ததுக்கு நல்லா சாப்பிடும். 3 நிமிஷம் வரணும். படிச்சு இல்லாம அவனை கொன்னுடுவேன்.
படிச்சல சாப்பிட்டு என்ன செய்வேன் தெரியுமே? முடியாதா? செவிட்டுல தந்துருவேன். செவிட்டுல, செவிட்டுல. முட்டை வச்சு தாரேன், முட்டையும் மீனும். அவனுக்கு கோழி தான் போச்சு. ஃபன் வீடியோவா? இப்போ வந்து பாடம் படிச்சாம மொபைல்ல கேம் விளையாண்டுருக்கேன். கேம் பாடு தப்பிட்டேன். கேம் விளையாண்டுருக்கேன். நான் சொன்னேன், ஒரு வீடியோக்கு வா, 5 ரூபா கொடுத்தானா ஒரு வீடியோக்கு வருவானா? பினி என்ன கூட வீடியோ நடிச்ச வருவானா? இதுக்கு முன்னாடி வீடியோ நடிச்ச வந்தேன், இனி வீடியோ நடிச்ச வருவானா? ஆனா 5 ரூபா கொடுக்கணும், ஒரு வீடியோக்கு 5 ரூபா கொடுக்கணுமா? இப்போ மூணு வீடியோல இருக்கானா, அதனால 15 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி போராடிண்டு என்ட போராடிட்டு இருக்காரு துரை. இந்த துரை எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு பாருங்க. துரை என்ன இருக்கா, என்ன இருக்கா? நான் போய் அண்ணா இருக்கா. அவன் தான் 10 ரூபா வச்சு கேட்குதேன். ஒரு வீடியோக்கு 5 ரூபா தருவேன், நீ வந்து வீடியோ வாரேனா வா. அந்த 10 ரூபா வச்சு நான் சேர்த்தேன்னா ஒரு வாரத்துக்கு எவ்வளோ ஆகும்? 70 ரூபா. 70 ரூபா நான் சேர்த்து வச்சுவேன். நீ அப்படி வீடியோ வராண்டா, நீ வந்து லைக் ஒன்று வராண்டா. நான் போட்டு லைக் வந்தா போதும், நீ போட்டு லைக் வராண்டா.
நான் போடவே இல்லை லைக்கு.
நீ போடல, நான் வீடியோ நடிச்சு போட்டிருக்கேன், அதே சொன்னேன். டே டே டே, தூங்கு தூங்கு, படிச்சாம தூங்கு. வீடியோ பார்த்து மிஸ்ஸு பார்த்துட்டு இருக்கும். யாருக்கு சந்தோஷமே இருக்குன்னு நமக்கு தேவையில்லை. நம்ம குழந்தைகள் சந்தோஷம் நம்ம சந்தோஷமே இருந்தாலே போதும். யாருங்க ஃபீலிங், யாருங்க எதுவுமே நமக்கு தேவையில்லை. ரெண்டு பசங்க இருக்காங்க, நான் இருக்கேன், அவங்களுக்கு நான் இருக்கேன், அதுவே போதும். Okay, bye. இனி பேசி பேசி வீடியோ வரும், அப்பப்போ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய வீடியோஸில் நிறைய இதெல்லாம் வார்த்தையெல்லாம் நிறைய விஷயம்லாம் சொல்லுவேன். எனக்கு நடந்தது எல்லாமே சொல்லுவேன், கொஞ்சம் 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 கொஞ்சமாட்டு சொல்லுவேன். Okay, bye bye.